ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பேக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது என்னென்ன பிளான்ட்ஸுன்னு பார்த்தலாம். இது பார்த்திங்கன்னா ஜினியா பிளான்ட்ஸு. அது ஃப்ளார் வந்து என்ன கலர்னு தெரில, போட்டு வளர்ந்துருந்தது. ஸோ வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது அவங்க சீடு போட்டு வளரல அப்படின்னாங்க. அதனால் நான் அவங்களுக்கு பிளான்ஸாக எடுத்து வச்சுட்டேன், மண்ணோடதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வல்லாரை. இது வந்து ஒருத்தங்க 1 வீக் முன்னாடியே புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்துட்டு அப்படியே மண்ணோடு வச்சுருக்கேன். ஸோ சிஸ்டர், நீங்கள் வந்து இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, மண்ணை வந்துட்டு கொஞ்சம் எடுக்காமல் அப்படியே நட்டு வச்சுருங்க. தரையில் நட்டிங்கனாலும் சரி, பாட்டில் நட்டாலும் சரி. ஸோ இந்த மண்ணை டிஸ்டர்ப் பண்ணாமல் எடுத்து நட்டு வச்சுருங்க. ஸோ அதனால் இந்த மெசேஜை வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன் இதுலையே. ஓகே, அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொருத்தங்க வந்து ஜேடு வந்து டிசைன் பண்ணுறதுக்காக வந்து கொஞ்சம் 6 to 7 plants கேட்டிருக்காங்க. அதையும் எடுத்து வச்சுருக்கேன். வல்லாரி வந்து பிளான்ஸ் இல்லை. ஸோ மறுபடியும் ப்ரொபகேஷன் போட்டால் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு இந்த jade plant பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. டிசைன் பண்ணுறதுக்காக கேட்டாங்க, அதனால் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், thank you.